தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ நம்ம வேலைக்கு போகிறோங்க, மொத மாதம் சம்பளம் வாங்குறோம் இல்லைங்களா? அந்த மொத மாத சம்பளத்தில் எந்த பொருள் நம்ம மொத மொத வாங்கணுங்க? அது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பு லாபங்களும், அதுக்கு மறுக்கா உங்களுக்கு வந்து அந்த பொருள் வாங்குறதன் மூலியமாக வளர்ச்சிகளும் உண்டாங்களாமா. அப்போ என்ன வாங்கணும் பார்த்தீங்கன்னா, தங்கம் வாங்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. ஒரு குண்டுமணி அளவாது, 1 கிராம் 2 கிராம் அளவாது தங்கம் வாங்கணுங்க. தங்கம் வாங்கி போட்டிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு வளர்ச்சியாகப்பட்டது நல்லா இருக்குங்க. அப்படி முடியாதுன்றவங்க வெள்ளி வாங்கிக்கலாங்க. வெள்ளி வாங்கணுங்க. ஸோ அதுவும் முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பொருட்கள் என்பதும் கல்லுப்பு அந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. எனக்கு சம்பளம் கம்மியாக இருக்குதுங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்றவங்க கல்லுப்பு வாங்கி பூஜை ரூமில் வச்சு போட்டு அது சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி செய்ய இந்த தோஷங்கள் அகண்டு நம்ம மொத மாத சம்பளத்திலிருந்து மொத வாங்க பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வத்தாத நிலைகளை கொடுக்குங்களாமா. அதனால் அந்த மாதிரி பொருட்களை வாங்கி வச்சு பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் அப்படின்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்களாமா. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.